அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல் பிரதோஷ வழிபாட்டோட மொத்த முழு விவரத்தையும் நாம இந்த தகவல்ல பார்க்க போறோம். அதுலயும் ரொம்ப முக்கியமா கருதப்படுற சனி பிரதோஷம், பிரதோஷ விரதம் எப்படி இருக்கணும், எதற்கு இருக்கணும், ஏன் இருக்கணும், அதோட பலன் என்ன, அதோட புராண கதை, மொத்த விவரத்தையும் இந்த தகவல்ல பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையாலும் பரவாயில்ல, ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு இந்த தகவலை பாருங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்குக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் யூஸ்ஃபுல்லா இருக்காம உங்களை போல நிறைய பேருக்கும் உபயோகமா இருக்கும். அதனால ஒரு லைக் பட்டனை அழுத்தி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். சனி பிரதோஷத்தை முறையாக வழிபட நாம் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி, அஷ்டம சனி இப்படி எல்லா தோஷங்களையும் தருகிற சனீஸ்வர பகவானின் கோபம் தணிந்து துன்பத்தை போக்க கண்டிப்பாக நாம் சனி பிரதோஷ வழிபாட்டை கடைபிடிச்சு ஆகணும். அது மட்டும் இல்ல, நீங்க மற்ற நாட்கள்ல வர பிரதோஷ விரதம் மேற்கொண்டா திருமணம் கைகூடும், வறுமை விலகும், நோய்கள் நீங்கும், சகல காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும் என்பது பிரதோஷ விரதம் இருந்து அவற்றால் பலன் அனுபவித்த பக்தர்கள் கூறிய அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறது. பிரதோஷம் அன்று என்ன செய்ய வேண்டும்? பிரதோஷம் என்றால் என்ன? சிவபெருமானை நாம் நாள்தோறும் வணங்குகிறோம். ஆனாலும் பிரதோஷ காலத்தில் எம்பெருமானை ஆலயம் சென்று வணங்குவது சிறந்த பயனை அளிக்கும். மாதந்தோறும் இருமுறை வளர்பிறை, தேய்பிறை என இரு பிரதோஷ தினங்கள் வரும். இந்நாட்களில் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான நேரம் பிரதோஷ காலமாகும். இந்த நேரத்தில் பரமசிவனை வணங்கி வழிபட்டால் மற்ற நாட்களில் ஏற்படும் துன்பங்கள் நீங்கி இன்பம் பெறலாம் என்பது நம்பிக்கை. பிரதோஷம் என்றால் என்ன? சிவபெருமான் ஆலகால விஷத்தை அருந்தி நீலகண்டனானது இந்த பிரதோஷ நேரத்தில்தான். தேவர்களும் அசுரர்களும் போட்டி போட்டுக்கொண்டு பாற்கடலை கடைந்த போது திருமகள், ஐராவதம், காமதேனு, கற்பகத்தரு, சிந்தாமணி, கௌஸ்துபமணி முதலியவை ஒவ்வொன்றாக தோன்றின. லக்ஷ்மியை திருமால் ஏற்றுக்கொண்டார். மற்ற பொருட்களை இந்திராதி தேவர்கள் ஏற்றுக்கொண்டனர். ஆனால் கூடவே கொடிய ஆலகால விஷமும் வெளிப்பட்டது. இதை கண்டு தேவர்களும் முனிவர்களும் பெரிதும் நடுங்கினர். உயிர்களை காப்பாற்ற பரமசிவன் அந்த ஆலகால விஷத்தை உண்டார். தன் கணவரின் உடலில் விஷம் பரவுவதைக் கண்ட பார்வதி தேவி தன் தளிர்கரங்களால் அவரை தொட விஷம் சிவனின் நெஞ்சு குழியிலேயே நின்று விட்டதால் இறைவன் நீலகண்டனானார். இந்த நேரம்தான் பிரதோஷ காலம் என்று வணங்கப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு பின் பௌர்ணமிக்கு முன் என்று இரண்டு பிரதோஷ நாட்களிலும் சிவாலயங்களில் குறித்த நேரத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது. சிவனுக்கும் நந்தியம் பெருமானுக்கும் பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், திருநீறு மற்றும் பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்து வில்வம், அரளி, தாமரை, மல்லிகை மலர்களால் அர்ச்சனை செய்த பின் தீபாராதனை நடைபெறும். இறைவனுடன் கூடவே அவருடைய வாகனமான நந்தி தேவருக்கும் அபிஷேகம் நடைபெறும். இவருக்கு எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர் போன்றவற்றை அபிஷேகத்திற்காக தரலாம். இதற்கு பிறகு அருகம்புல் சாற்றி பூ சாற்றிய பின் வில்வத்தால் அர்ச்சனை செய்வது வழக்கம். நந்தி தேவரது தீபாராதனைக்கு பின் மூலவரான லிங்கத்திற்கு நடக்கும் தீபாராதனையை நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கிடையே பார்த்து தரிசிக்க நம் தோஷங்கள் நீங்கி நன்மை உண்டாகும். அடுத்ததா நாம பார்க்க போறது பிரதோஷம் விரதம் இருப்பது எப்படி என்று பார்க்கலாம். இந்த நாட்களில் அதிகாலை எழுந்து நீராடி சிவாலயம் சென்று வழிபட வேண்டும். அன்று முழுவதும் உணவின்றி உபவாசம் இருந்து திருமுறைகளை படிக்க வேண்டும். பிரதோஷ நேரமான மாலை 4:30 மணிக்கு சிவாலயம் சென்று உள்ளம் உருகி ஐந்தெழுத்தை சிவாய நம என ஓதி வழிபட வேண்டும். எல்லா பிரதோஷங்களையும் விட சனிக்கிழமை வரும் பிரதோஷம் சனி பிரதோஷம் என்று சிறப்பாக கூறப்படுகிறது. அதுவே கிருஷ்ண பட்சத்தில் தேய்பிறை சனிக்கிழமையில் வந்தால் மகா பிரதோஷம் என்று வழங்கப்படுகிறது. சாதாரண பிரதோஷ வேளைகளில் சிவாலயம் சென்று வழிபட்டால் ஒரு வருடம் ஆலயம் சென்று இறை வழிபாடு செய்த பலனும், சனி பிரதோஷத்தன்று அவ்வாறு வழிபடும் போது 5 வருடம் ஆலய வழிபாடு செய்த பலனும் கிடைக்கும் என்பது ஆண்டாண்டு காலமாக இருந்து வரும் நம்பிக்கையாக இருக்கிறது. பிரதோஷ காலத்தில் பார்வதியுடன் கூடிய சந்திரசேகரன் ரிஷப வாகனத்தில் ஆலயத்தை 3 முறை வலம் வருவதை பார்க்கலாம். முதல் சுற்றில் செய்யப்படும் வேத பாராயணத்தையும், இரண்டாம் சுற்றில் செய்யப்படும் திருமுறை பாராயணத்தையும், மூன்றாம் சுற்றில் நாதஸ்வர இன்னிசையும் உடன் வலம் வந்தபடி கேட்க வேண்டும். நமசிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதியபடி பிரதோஷ காலத்தில் ஈசனை பிறை அணிந்த பெருமானாக தேவியோடும் முருகனோடும் சோமாஸ்கந்த மூர்த்தியாக தரிசித்து கண்ணீர் மல்க வழிபட்டால் கோடான கோடி புண்ணியம் நமக்கு கிட்டும் என்பது நம்பிக்கை. அடுத்ததா நாம பிரதோஷத்தின் மகிமைகளை பற்றி தான் பார்க்க போறோம். அந்தந்த கிழமைகளில் வரும் பிரதோஷத்தின் பலன் என்ன என்று பார்க்கலாம். ஞாயிறு பிரதோஷம். சூரிய திசை நடப்பவர்கள் கண்டிப்பாக ஞாயிறு அன்று வரும் பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும். அதன் பலன், இதனால் சூரிய பகவான் அருள் நமக்கு கிட்டும். இந்த திசையினால் வரும் துன்பம் விலகும், பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும் என்பது நம்பிக்கை. அடுத்ததாக திங்கள் பிரதோஷத்தின் மகிமை. பிரதோஷத்தில் சோமாவரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சந்திர திசை நடப்பவர்கள், சந்திரனை லக்னாபதியாக கொண்டவர்கள் திங்கள் அன்று வரும் பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும். அதன் பலன் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிட்டும், மன வலிமை பெறும். அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை வரும் பிரதோஷத்தின் மகிமை. செவ்வாய் திசை நடப்பவர்கள், செவ்வாயை லக்னாபதியாக கொண்டவர்கள் செவ்வாய் அன்று வரும் பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும். மனிதனுக்கு வரும் ரூணம் மற்றும் ரணத்தை நீக்கக்கூடிய பிரதோஷம் இது. அதன் பலன் செவ்வாயால் வரும் கெடு பலன் நீங்கும், பித்ரு தோஷம் நீங்கும், கடன் தொல்லை தீரும். எந்த ராசி நட்சத்திரத்தை உடையவராக இருந்தாலும் ஒரு செவ்வாய் பிரதோஷமாவது வைத்தீஸ்வரன் கோவில் சென்று சித்தாமிர்த தீர்த்தத்தில் பிரதோஷ நேரத்திலே நீராடி வைத்தியநாதனை வழிபட்டால் அவர்களுக்கு வரும் ருணமும் ரணமும் நீங்கும் என்பது சிவவாக்கு. புதன்கிழமை வரும் பிரதோஷத்தின் மகிமை. புதன் திசை நடப்பவர்கள், புதனை லக்னாபதியாக கொண்டவர்கள் புதன் அன்று வரும் பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும். அதன் பலன் புதனால் வரும் கெடுபலன் நீங்கும், கல்வி சிறக்கும், அறிவு வளரும், படிக்காத பிள்ளை படிக்கும். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை தவறாமல் புதன் அன்று வரும் பிரதோஷத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும். இதனால் அவர்கள் கல்வி சிறக்கும், தேர்வில் அதிக மதிப்பெண் பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. வியாழக்கிழமை வரும் பிரதோஷத்தின் மகிமை. குரு பார்க்க கோடி நன்மை. குரு திசை நடப்பவர்கள், குருவை லக்னாபதியாக கொண்டவர்கள் வியாழன் அன்று வரும் பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும். அதன் பலன் கிரக தோஷத்தால் ஏற்படும் தீமை குறையும். வெள்ளிக்கிழமை வரும் பிரதோஷத்தின் மகிமை. சுக்கிர திசை நடப்பவர்கள், சுக்கிரனை லக்னாபதியாக கொண்டவர்கள் வெள்ளி அன்று வரும் பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும். அதன் பலன் உறவு வளப்படும், சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும் என்பது நம்பிக்கை. சனிக்கிழமை வரும் மகா பிரதோஷத்தின் மகிமை. சனி பிரதோஷம் என்று கூற மாட்டார்கள், சனி மகா பிரதோஷம் என்றே கூறுவார்கள். ஏனென்றால் அத்தனை சிறப்பு வாய்ந்தது சனிக்கிழமை வரும் பிரதோஷம். எந்த திசை நடந்தாலும் சனி பிரதோஷம் அன்று கோவிலுக்கு சென்று சிவனை வழிபடுவது சிறப்பு. ஏழரை சனி, அஸ்தம சனி நடப்பவர்கள் சனியினால் வரும் துன்பத்தை போக்க கண்டிப்பாக சனி பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும். அதன் பலன் ஒரு சனி பிரதோஷத்திற்கு சென்றால் 120 வருடம் பிரதோஷம் சென்ற பலன் கிடைக்கும். கிரக தோஷத்தால் ஏற்படும் தீமை குறையும், பஞ்சமா பாவமும் நீங்கும், சிவ அருள் கிட்டும். வருடத்திற்கு வரும் 24 பிரதோஷத்திற்கும் போக முடியாதவர்கள் சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்களில் வரும் 8 பிரதோஷத்திற்காவது செல்ல வேண்டும். இந்த 8 பிரதோஷத்திற்கு சென்றால் ஒரு வருட பிரதோஷத்திற்கு சென்ற பலன் கிடைக்கும். தேய்பிறையில் வரும் சனி பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அவரவர் நட்சத்திரம் அன்று வரும் பிரதோஷம் கவலையை தீர்க்கக்கூடியது. சங்கடங்கள் தீர்க்கும் சனி மகா பிரதோஷம். சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களில் முக்கியமானது பிரதோஷ விரதம். அது மட்டுமல்லாது கார்த்திகை மாதம் தமிழர்களிடத்தே மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். கார்த்திகையில் திங்கட்கிழமை சோமவார விரதமாக சிவாலயங்களில் கொண்டாடப்படும். இந்த மாத பௌர்ணமியில் அண்ணாமலையார் தீபம் கார்த்திகை தீபமாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமின்றி செவ்வாய்க்கிழமைகள் துர்க்கை வழிபாடு செய்ய உகந்ததாக கருதப்படுகிறது. இதற்கு கார்த்திகை மாதத்தில் வரும் சனி பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் என்று வழங்குவது மிகவும் சிறப்பானதாகும். பிரதோஷ விரதம் மேற்கொண்டால் திருமணம் கைகூடும், பிள்ளை பாக்கியம் கிடைக்கும், வறுமை விலகும், நோய்கள் நீங்கும், சகல காரியங்களில் வெற்றி கிடைக்கும், சகல சௌபாக்கியங்களையும் தரக்கூடியது பிரதோஷ விரதம். பிரதோஷ காலம் என்பது சூரியன் அஸ்தமனத்திற்கு முன் 3.75 நாழிகையும் சூரியன் அஸ்தமனத்திற்கு பின் 3.75 நாழிகையும் ஆகும். ஒரு நாழிகை என்பது 24 நிமிடங்கள். ஒரு மணிக்கு 2.5 நாழிகைகள் ஆக சராசரியாக மாலை 4 மணியளவில் இருந்து இரவு 7:30 மணி வரை பிரதோஷ காலம் உண்டு. மக்களின் சௌகரியத்திற்காக மாலை 4:30 முதல் 6 மணி வரை என சொல்லப்படுகிறது. பிரதோஷ தினத்தில் அதிகாலையில் நீராடி திருநீர் அணிந்து சிவநாமமான சிவாய நம ஓதி உபவாசம் இருக்க வேண்டும். அன்று காலை முதல் பிரதோஷம் முடியும் வரை உணவு தவிர்த்து பிரதோஷ தரிசனம் முடித்து பிரசாதம் உண்டு விரதம் முடிக்க வேண்டும். பின்னர் இரவு உணவு சாப்பிடலாம். இப்படி 11 பிரதோஷங்கள் விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் சிவனருள் நமக்கு கிடைக்கும். ஒரு சனி பிரதோஷத்தன்று சிவாலயம் சென்றால் 5 வருடங்கள் தினமும் சிவாலயம் சென்று வந்த புண்ணியம் கிடைக்கும் என அனுபவம் மிக்க சிவனடியார்கள் தெரிவிக்கின்றனர்.
ஓம் ஆம் ஹௌம் சௌம் என்ற மந்திரத்தை ஒரு சிவாலயத்திலாவது ஒரு முறை ஜபித்தால் நாம் நமது முந்தைய 7 பிறவிகள், நமது முன்னோர்கள் 7 தலைமுறையினர் செய்த பஞ்சமா பாதங்கள், அவற்றால் ஏற்பட்ட பாவங்கள் அழிந்துவிடும். பொய் சொல்லுதல், கொலை செய்தல், பேராசைப்படுதல், வீணான அபகரித்தல், குருவை நிந்தித்தல் போன்றவை. எனவே இந்த மந்திரத்தை குறைந்தது 9 தடவையும் அதிகபட்சமாக 108 முறையும் ஜபிப்போம். அடுத்ததாக நாம் பார்க்க போவது பிரதோஷம் 5 வகைப்படும். நித்திய பிரதோஷம் தினமும் சூரிய அஸ்தமனத்திற்கு 3 நாழிகைக்கு முன்னர் உள்ள காலகட்டத்தை இது குறிக்கும். இரண்டாவதாக பட்ச பிரதோஷம், இது வளர்பிறை திரியோதசி அன்று வரும். மூன்றாவதாக மாத பிரதோஷம், இது தேய்பிறை திரையோதசி அன்று வரும். நான்காவதாக மகா பிரதோஷம், இது சித்திரை, ஐப்பசி, கார்த்திகை மாதங்களில் சனிக்கிழமை கூடிய திரையோதசி நாளன்று இது வரும். அது மட்டும் அல்லாது ஆலகால நஞ்சை ஈசன் ஏற்றருளியது கார்த்திகை மாதம் சனி பிரதோஷத்தன்று என்று புராண கதைகளில் கூறப்படுகிறது. ஐந்தாவதாக பிரளய பிரதோஷம், இது பிரளய காலத்தில் வருவது. அப்போது எல்லாமே ஈசனுள் அடங்கும். சிவாலயங்களை பிரதோஷ காலத்தில் பின்வருமாறுதான் வலம் வர வேண்டும். இப்படி வலம் வருவதன் பொருள் சோமசூக்த பிரதட்சணம் என்று பொருள். ஆலகால விஷம் வெளிப்பட்ட போது தேவர்கள் இங்கும் அங்கும் அலைந்த நினைவு கூறும் விதமாக இந்த பிரதட்சணம் செய்யப்படுகிறது. பிரதோஷ காலத்தில் எல்லா தேவர்களும் சிவாலயத்தில் கூடுவதால் பிற சன்னதிகளில் தரிசனம் கிடையாது. சிவாலய தரிசனம் எல்லா தெய்வங்களை வணங்கிய பலன் கொடுக்கும்.